இந்தர், நிஜமா சொல்லு, ராகுலுக்கு எதுவும் ஆகல, அவர் நல்லா தானே இருக்காரு? உண்மையை சொல்லுடா.
அவன் ரொம்ப நல்லா இருக்காமா, நான் தான் சொல்றேன்ல.
அப்புறம் அபர்ணா, அபர்ணா எப்படி இருக்கா? அவ நல்லா இருக்கால, சந்தோஷமா தானே இருக்கா?
அவ ரொம்ப சந்தோஷமா இருக்காமா, கவலைப்படாதீங்க.
பெரியண்ணி, இவனை இப்படி நிக்க வச்சு கேள்வி கேக்குறதுக்கு நீங்க பேசாம சம்மந்தி வீட்ல இருந்து அபர்ணா வீட்டுக்கே போயிருந்திருக்கலாம். நேர்லயும் பாத்திருக்கலாம், ராகுலையும் விசாரிச்ச மாதிரி இருந்திருக்கும்.
இத நான் அப்பவே சொன்னேம்மா, ஆனா அவங்க ரெண்டு பேருமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
இல்ல, அம்மா சொல்றதும் கரெக்ட் தான் தாத்தா. இன்னைக்கு ஒரு நாள் ராகுலையும் அபர்ணாவையும் நம்ம தனியா விடுறது தான் நல்லது.
நாராயணா, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்லுவேன்? நம்ம அபர்ணாவுக்கு அவளுடைய சந்தோஷங்களை திருப்பி கொடுத்துட்டாரு.
நிஜமாதான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா அபர்ணா. இப்ப எல்லாம் சரியா போயிடுச்சே.
பிரிமா, ராகுல் மாமா திரும்பி வந்துட்டாரா?
ஆமாப்பா, நம்ம மாப்பிள்ள நல்லபடியா திரும்பி வந்துட்டாரு.
அது மட்டும் இல்லடா, மாமா உன்னை பத்தி ரொம்ப விசாரிச்சாரு.
நீங்க என்கிட்ட பேசாதீங்க. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
இல்ல Ishaan, அப்படிலாம் எதுவுமே இல்லடா. நம்ம வீட்ல இங்கேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதனால தான் நான் உங்க
பேசாதீங்க இந்திரண்ணா. என்ன நீங்க ஒரு மனுஷனவே மதிக்கலல்ல.
டேய் Ishaan, நீயா ஏதாவது நினைச்சுக்கிட்டா எப்படி?
இல்லடா.
ராகுல் மாமா வீட்டை விட்டு எப்ப போனார்னு எனக்கு ஞாபகம் இல்ல. இதனால அபர்ணாக்கா வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சாங்களோ அதுவும் ஞாபகம் இல்ல. போன 2 வருஷமா யாரு என்ன பிரச்சனையை சந்திச்சிங்கன்னு எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு ராகுல் மாமாவை காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வர போனப்ப இவங்க என்ன விட்டுட்டு போயிட்டாங்க. என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
ஆமா இந்தர், இந்த விஷயத்துல நானும் ரொம்ப கோவமா தான் இருக்கேன். வீட்டுல இருக்கிறவங்க யார்கிட்டயாவது இந்த விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கணும் இல்லையா?
ஆமா இந்தர், நீங்க போன இடத்துல ஏதாவது பிரச்சனை ஆயிருந்தா எங்களுக்கு தெரியாமலேயே போயிருந்திருக்கோம்ல.
ஐயோ என்ன சின்ன மாமி, நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய நல்ல காரியம் பண்ணிட்டு வந்திருக்கோம், நீங்க எங்களை திட்டிட்டு இருக்கீங்க.
பின்ன என்னவா, நீங்க எப்போ இந்த மாதிரி தான் நடந்துக்கிறீங்க.
சரி சரி, நீ கோவப்படாத, நான் உனக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நீங்க எதுவும் என்கிட்ட பேசாதீங்க, நான் இங்க இருந்து போறேன்.
Ishaan, ஒரு நிமிஷம் இருடா. நான் போய் சமாதானம் Ishaan
போறோம் போறோம் போறோம். செல்லக்குட்டி.
பெரியண்ணி, இப்ப என்ன யோசிச்சிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாள், ராகுல் திரும்பி வந்துட்டாரு.
எல்லாரும் திரும்பி வராங்க.
அபர்ணா ராகுல தேடிக்கிட்டும் இருந்தா, காத்துக்கிட்டும் இருந்தா. ஆனா இந்த வீட்டுல யாரும் யாருக்காகவும் காத்திருக்கல.
நான் நல்லா இருக்கேன்க்கா. நீங்க ராகுல் மாமா கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்க. நான் உங்க மேலேயும் இந்திரண்ணா மேலேயும் ரொம்ப கோவத்துல இருக்கேன். இதை பத்தி நீங்க கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. நீங்க முதல்ல முதல்ல வீட்டுக்கு வாங்க. உங்க முகத்துக்கு நேரம் சண்டை போட்டாதான் கோவம் போகும். அப்புறம் இன்னொரு விஷயம்க்கா, நீங்க பழசு எல்லாத்தையும் மறந்துடுங்க. இன்னிலிருந்து ஒரு புது வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. குட் நைட்க்கா. Thanks. அபர்ணாக்கா வாழ்க்கையில திரும்பவும் சந்தோஷம் வந்துருச்சு. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
சித்தப்பா சித்தப்பா,
ஹேய், <laughs> என்ன?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ராகுல் மாமா திரும்பி வீட்டுக்கு வந்துட்டாராம்.
எனக்கு தெரியுமே.
ஆனா சித்தப்பா, ராகுல் மாமா இவ்வளவு நாள் எங்க போயிருந்தாரு?
தெரியலையே. பட் எங்க போயிருந்தா என்ன? இப்பதான் அவர் திரும்பவும் நம்ம அபர்ணாக்கா கூட சேர்ந்துட்டார்ல.
நிச்சயமா ஏதாவது ஒரு மந்திரவாதி தான் அவரை கைது பண்ணி வச்சிருப்பாங்க இல்ல?
மந்திரவாதி இருக்கலாம்.
சித்தப்பா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு வாட்டி ஷாப்பிங் பண்றப்ப அப்பாவும் அம்மாவும் கூட தொலைஞ்சு போயிட்டாங்க.
அப்படியா? அம்மா அப்பா தொலைஞ்சு போனாங்களா இல்ல நீ தொலைஞ்சு போனியா?
சரி, அதை விடுங்க. அதான் நான் இப்ப கிடைச்சிட்டேன்ல. அப்படின்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திருப்பி கிடைச்சிரும். அதனால நம்ம எதுக்கும் டென்ஷன் ஆக கூடாது.